இன்றைக்கு நீங்கள் இந்த நிகழ்விலிருந்து வெளியே கிளம்பும் போது ஒவ்வொருத்தர் மனசுலையும் ஒரு உறுதிமொழி இருக்கும். என்னன்னா, நான் நம்முடைய ஆட்சியாளர் ஷேக் அப்துல் ரஹ்மானை போல் ஒரு ஆட்சியாளராக வருவேன், நம்முடைய பயிற்சி ஆட்சியாளர் வெங்கடேஸ்வரனை போல் நான் IAS தேர்வில் வெற்றி பெறுவேன், நம்முடைய முதல்வர் தங்கராஜ் ஐயாவை போல் நான் கல்வி பெற்று கல்லூரி முதல்வராக வருவேன், நம்முடைய ஆண்டாள் பிரியதர்ஷினியை போல் எழுத்தாளராக வருவேன், ஊடகவியலாளராக வருவேன் என்ற ஒரு முன்முடிவோடு நீங்கள் செல்ல வேண்டும். அதற்காகத்தான் இந்த நிகழ்வு வடிவமைக்கப்படுகிறது. நம்முடைய ஆட்சியாளர் மிகச் சிறப்பாக சொன்னார் இல்லையா, நேற்று இன்று நாளை என்ற மூன்று காலத்தையும் இணைப்பதாக இந்த நிகழ்வு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்று. அப்படியானால் இங்க பேசிய குழந்தைகள் நிறைய பேர் பேசினாங்க. நீங்க எல்லாருக்கும் உங்க உங்க கல்லூரி மாணவி வரும்போது கைதட்டினீங்க, நான் எல்லா மாணவிகளுக்கும் சேர்த்து கைதட்டினேன். அதை தவிர எனக்கு இன்னொரு மகிழ்ச்சி என்னவாக இருந்தது தெரியுமா? பேசின அத்தனை பேரிலும் ஒரே ரெண்டு மாணவர்கள் தான் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். மீதி எல்லாரும் பெண்கள் என்றால் பெண்கள் பேச துவங்க வைத்திருக்கிறது நம்முடைய தமிழ்நாடு அரசு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கு மேடை கொடுத்து, பெண்களுக்கு சிந்திக்கின்ற வாய்ப்பை கொடுத்து, பெண்களை மேடை ஏற்றி பேசுங்கள் என்கின்ற வாய்ப்பை கொடுத்திருக்கின்ற நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு நீங்கள் மீண்டும் கைதட்டலை கொடுக்க வேண்டும். இது உலகத்துல எங்கேயுமே நடக்காது. எல்லா இடங்களிலும் பெண்களின் கல்வியை பறிக்கின்றார்கள், பெண்கள் படிக்க போக வேண்டாம் என்கின்றார்கள். குஜராத்ல நேத்து ஒரு விளம்பரம் பாத்தீங்களா? நேத்து ஒரு சுவரொட்டி ஒட்டப்பட்டிருக்கிறது. என்னன்னா, இரவில் பெண்கள் வெளியே வராதீர்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதாக ஒரு சுவரொட்டியை ஒட்டி இருக்கிறார்கள் அந்த மாநிலம் முழுவதும். அப்படியாக இல்லாமல் இங்கே ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒரு நெருப்பு பந்தை போல் இருக்கிறீர்கள். அதே போன்று தமிழன்கள் வந்திருக்கிறார்கள், நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். நீங்கள் அத்தனை பேரும் இந்த மாணவிகளுக்கு பாதுகாப்பு நெருப்பு வளையமாக இருக்கிறீர்கள் என்றால் அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாத்தியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.